எங்கள் வீட்டில் இருக்க முக்கியமான ஆளுக்கு ஒரு ஸ்பெஷல் டே, அவங்களுக்காக ஒரு கிஃப்ட் பண்ணலான்னு சொல்லி நானே என் கையால் ஃபஸ்ட்டு ஒரு அட்டை எடுத்து அதில் வந்து ஹார்ட் மாதிரி வரைஞ்சி பார்த்தேன். நல்லா தான் வந்துச்சு ஹார்ட். இதே மாதிரி தெர்மாக்கோல்லையும் வந்துடணும் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி வரைஞ்சா கொஞ்சம் நெளிஞ்சு நெளிஞ்சு தான் வந்தது. அப்புறம் அந்த கம்பியை பழுக்க வச்சு தெர்மாக்கோல் அதே மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். அதை கட் பண்ணி எடுக்கிறதும் மண்ணில் தொலைச்ச காசு எடுக்கிறதும் ஒன்று தான். ஏன்னா ரெண்டுமே ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் நான் எப்படியோ கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சார்ட், ரெட் கலர் சார்ட் வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி ஹார்ட் ஷேப்பில் கட் பண்ணி அது ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு சைஸ் பார்த்தா கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருந்துச்சு. சரி பரவாயில்ல, நமக்கு பிடிச்சவங்களுக்காக தான் நான் அட்ஜஸ்ட் பண்ணி ஏதாவது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சிருக்க சார்ட்ல ஃபெவிகால் தடவி அந்த தெர்மாக்கோலை வந்து மேலே வந்து நல்லா ஒட்டியாச்சு. இப்போ சைடில் ஒட்டுறதுக்கு வந்து சார்ட் மாதிரி நம்ம நல்லா மேலே ஒட்டிட்டு மேலே ரோஸ் வைக்கணும், அப்புறம் கிட்கேட் சாக்லேட்லாம் வைக்கணுமா. அதே மாதிரி வந்து அந்த சார்ட்ல வந்து கொஞ்சமாக வந்து கம் தடவி ஒட்டிக்கிட்டேன். இதுக்கெல்லாம் வந்து ஆனால் ரொம்ப பொறுமை வேணும். அதை வீடியோ வேற எடுத்துக்கிட்டு நான் ரொம்ப பொறுமையாக பார்த்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு அந்த பொறுமையே கிடையாது. அதுக்கப்புறம் ஹார்ட் வந்து பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. ஓரளவு ஃபைனல் லுக் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் டபுள் டேப் எடுத்து சைடில் ஒட்டிட்டு கிட்கேட் சாக்லேட், ஏன்னா இதுக்கு ரெட் கலரில் தானே நம்ம சார்ட்லாம் ஒட்டியிருக்கோம், அதனால கிட்கேட் சாக்லேட் தான் என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அதே மாதிரி வந்து கிட்கேட் சாக்லேட்டை வாங்கிட்டு வந்து ஒட்டிட்டு அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக டிசைனாகவும் பார்த்தா அந்த ரோப் மாதிரி வாங்கிட்டு வந்து நல்லா கட்டியாச்சு. மேலே வந்து ரெட் ரோஸ் வச்சாதான் ஃபுல்ஃபில் ஆகும்னு சொல்லிட்டு ரெட் ரோஸ் வந்து இந்த இது வந்து நான் வீடியோ வந்து யூடியூப்ல தான் நான் பார்த்து கற்றுக்கிட்டேன். அதை நான் பார்த்து பொறுமையாக இதெல்லாம் இதெல்லாம் வாங்கணும்னு சொல்லி கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து தான் இன்றைக்கி பண்ணேன். ஆனால் ஒரு ரெண்டு மணி நேரம் பண்ணேன். பட் ஃபைனல் லுக் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த ரோஸில் வந்து கொஞ்சம் ஸ்டிக் மாதிரி ஒட்டி அது மேலே ஃபுல்லாக வச்சு சொருவிட்டேன் தெர்மாக்கோல்ல வச்சு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. என் ஹஸ்பண்ட் கிட்டையும் கொடுத்தோம், அவங்களுமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. இவ்வளோ பொறுமையாக உட்காந்து நீ பண்ணி. நான் பண்ண கிஃப்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.